கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு நோய் நொடிகளை குணமாக்கி வந்தார். அதுவும் குறிப்பாக மார்க்கு நற்செய்தியிலே நிறைய புதுமைகளை நாம் பார்க்கின்றோம், தொடர்ச்சியாக பார்க்கின்றோம். நேற்றைய தினம் எப்படி அவர்கள், குறிப்பாக அவருடைய சீடர்கள் கண்டுகொள்ளாமலும் புரிந்து கொள்ளாமலும் அவரை ஏற்றுக்கொள்ளாமலும் இருந்தார்கள் என்பதை உணர்ந்தவராக இப்பொழுது ஒரு பார்வையற்ற மனிதனுக்கு பார்வை கொடுத்து அவன் எப்படி ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறான் என்பதை வெளிப்படுத்துகின்ற ஒரு விதமாகத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு வருகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த பார்வையற்ற மனிதனை ஆண்டவர் குணப்படுத்தி அவனுடைய விசுவாச கண்களை திறக்கின்றார். அவருடைய விசுவாச கண்களை மட்டுமல்ல, அவரோடு இருந்த தம்முடைய சீடர்களுடைய விசுவாச கண்களையும் அவர் திறக்கின்றார். உண்மையில் உடலளவில் பார்வை இந்த மனிதனுக்கு கிடைத்தது. உள்ளத்து அளவிலே, விசுவாச அளவிலே கூடியிருந்த மக்களுடைய கண்களும் திறந்தது. ஆண்டவரை அவர்கள் எதிர்கொண்டு அவரை எதிர்பார்த்த வகையிலே ஏற்றுக்கொண்டார்கள் என்பதைத்தான் இன்றைய புதுமை நமக்கு காட்டுகின்றது. அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு இந்த மனிதனை எப்படி குணப்படுத்துகிறார் பாருங்கள். ஒரு வார்த்தையில் இந்த உலகத்தை படைத்தவர் எங்கிருந்தோ ஒரு நபரை, நோயாளியை, உன் மகன் நலமாக இருக்கிறான் போ என்று சொன்னவர், ஒரே வார்த்தையிலே நம்பியது போன்று நடக்கும் என்று சொன்னவர், இப்பொழுது இந்த மனிதரை ஏன் இரண்டு முறை இரண்டு வகையிலே குணமாக்குகின்றார் என்று சொன்னால், இதுதான் சீடர்களுடைய இயல்பாக இருக்கிறது. இப்படித்தான் சீடர்கள் இருக்கிறார்கள் என்பதை ஆண்டவர் எடுத்துரைக்கின்றார். அதை காட்டுவதற்காகவே இந்த புதுமையை இரண்டு வகையிலே, இரண்டு நிலையிலே அவர் அமைக்கின்றார். முதலிலே இந்த பார்வையற்ற மனிதனை ஊருக்கு வெளியே அழைத்து செல்கின்றார். அன்புக்குரியவர்களே, அழைத்து செல்கின்றார். அழைப்பு ஏன் இந்த அழைப்பு என்று சொன்னால், அவனுக்கு பார்வை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அழைக்கின்றார். ஆண்டவர் இயேசுவும் இந்த சீடர்களை அழைத்தார். ஏன் அழைத்தார் என்று சொன்னால், அவர்களுக்கு புதியதொரு பார்வையை கொடுக்க வேண்டும், புதியதொரு வாழ்வையும் பிறப்பையும் அளிக்க வேண்டும், புதியதொரு வழியையும் அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்பதற்காக அழைக்கின்றார்.
எந்த விதத்திலே அழைக்கின்றார் பாருங்கள். ஊருக்கு வெளியே அவர்களை அழைத்து செல்கின்றார். அப்படி என்றால் அவர்களுடைய இயல்பான வாழ்விலிருந்து, ஊர் என்று சொன்னால் பழகிப்போன ஒன்று, பழையது, அவர்கள் இன்னும் அதிகமாக தொடர்ந்து வாழ்கின்ற ஒரு நிலை. அந்த ஒரு நிலை, அந்த பழகிப்போன அந்த இடத்திலிருந்து, வாழ்விலிருந்து புதியதொரு இடத்திற்கு, ஊருக்கு வெளியே என்ற வகையிலே அந்த சீடர்களை புதியதொரு வாழ்வுக்கு, புதியதொரு மாற்றத்திற்கு ஆண்டவர் அழைக்கின்றார். இந்த அழைப்பை ஏற்று அவர்களும் செல்கிறார்கள். இந்த பார்வையற்ற மனிதனும் செல்கின்றார். அப்பொழுது ஆண்டவர் அந்த பார்வையற்ற மனிதனுக்கு என்ன செய்கிறார் பாருங்கள். கையை பிடித்து அவனுடைய விழிகளிலே உமிழ்ந்து கைகளை அவர் மேல் வைத்து. அன்புக்குரியவர்களே, திருத்தூதர்கள் சீடர்களோடு ஆண்டவர் நெருக்கமாக இருக்கின்றார். கைகளை வைத்து அவர் மேல் உமிழ்ந்து என்று சொல்கின்ற பொழுது எவ்வளவு ஒரு நெருக்கமான உறவின் அடிப்படையிலே அந்த மனிதனுக்கு இந்த புதுமையை செய்கின்றார். இதையெல்லாம் தேவையா? தேவையில்லை. ஆனால் மூன்று ஆண்டுகள் அவரோடு உண்டு உறங்கி அவருடைய எல்லா செயல்பாடுகளையும் நேரடியாக பார்த்து அனுபவித்த தனிப்பட்ட ஒரு உணர்வு, அனுபவம் இந்த சீடர்களுக்கும் அளிக்கப்பட்டது. ஆனால் ஆண்டவர் கேட்கின்றார், ஏதாவது தெரிகிறதா என்று கேட்கின்றார். ஆம், தெரிகிறது. மனிதர்களை பார்க்கின்றேன், மரங்களைப் போல் இருக்கின்றார்கள், நடக்கின்றார்கள் என்று சொல்லி. அன்புக்குரியவர்களே, இந்த சீடர்கள் ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த திருத்தூதர்கள் மூன்று ஆண்டுகள் முழுமையாக ஆண்டவரோடு இருந்தாலும் கூட, நான் யார் உங்களுக்கு தெரிகிறதா? அவர்கள் சொன்னார்கள், ஆம் தெரிகிறது, மெஸ்ஸியா. ராயப்பர் சொன்னார், பேதுரு சொன்னார். ஆனால் எப்படிப்பட்ட மெஸ்ஸியாவை அவர் எதிர்பார்த்திருந்தார் என்று சொன்னால், வெற்றியின் மெஸ்ஸியா, மிகப்பெரிய ஒரு அரசாட்சியின் மெஸ்ஸியா. மெஸ்ஸியா என்று சொன்னால் அவர்களுக்கு விடுதலை தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு விடுதலையின் வீரர். எனவே மெஸ்ஸியா பார்த்தார்கள். ஆனால் உண்மையான மெஸ்ஸியாவை பார்க்கவில்லை. அவர்கள் நிழலான மெஸ்ஸியா, அவர்கள் கற்பனையாக கண்ட ஒரு மெஸ்ஸியா, அவர்கள் எதிர்பார்த்த ஒரு விரும்பிய ஒரு மெஸ்ஸியாவைத்தான் பார்த்தார்கள். மீண்டுமாக அந்த மனிதரை ஆண்டவர் தொடுகின்றார். அவனுடைய கண்களின் மீது கைகளை வைக்கின்றார். நலமடைந்து அவன் முழு பார்வை பெறுகின்றான். முழு பார்வை பெறுகின்றான் என்று சொன்னால் இயல்பாக மற்றவர்களைப் போன்று அவனும் பார்க்கின்றான். அது மட்டுமல்ல, அந்த புது பார்வை அவன் அடைகின்றான். அந்த புதியதொரு பார்வையை அவன் பெற்றுக்கொள்கின்றான். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு மூன்று ஆண்டுகள் முழுமையாக அவர்களோடு இருந்து இறந்த பிறகு உயிர்த்த ஆண்டவர் அவர்களுக்கு காட்சி கொடுக்கின்றார். அந்த உயிர்த்த ஆண்டவரை பார்த்த பிறகுதான் என் ஆண்டவரே, என் தேவனே என்று தோமையார் சொல்கின்றார். ஆண்டவரே, நானும் உங்களோடு வர வேண்டும் என்று பேதுரு கேட்கின்றார். அவர் அனுப்பிய அந்த திருத்தூதர்கள் புது பார்வை பெற்றவர்களாக எல்லா இடங்களுக்கும் சென்று உயிர்த்த ஆண்டவரை அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புதிய பார்வையை பெற்றுக்கொண்ட மனிதர்களாக அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த புதுமை எப்படி சீடர்களுடைய திருத்தூதர்களுடைய வாழ்விலே இடம்பெற்றது என்பதை தத்துவரூபமாக படிப்படியாக உணர்த்துகின்ற ஒரு புதுமைதான் இது. நாம் மட்டும் என்ன அதைவிட சிறந்தவர்களா? இல்லை. நாமும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எதற்காக? அந்த மீட்பின் பார்வை பெறுவதற்காக. நாம் பார்க்கின்றோம், ஆனால் நம்முடைய பார்வை குறைவானதாக இருக்கிறது, குறைபட்டதாக இருக்கிறது. முழுமையான பார்வை என்பது நமக்கு இல்லை. ஆனால் முழுமையான பார்வை எப்பொழுது வரும் என்று சொன்னால் இறை அனுபவத்தில் வரும். அவர்கள் அப்பம் பிட்டுதலிலே ஆண்டவர் இயேசுவை கண்டு கொண்டார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். இந்த நற்கருணையில்தான், இந்த திருப்பலியில்தான் ஆண்டவரை நாம் கண் திறந்து பார்க்க வேண்டும், உள்ளம் திறந்து ஏற்க வேண்டும். அப்படிப்பட்ட உயிர்த்த ஆண்டவருடைய அனுபவத்தை பெற்று புது பார்வையோடு நாம் செல்வதற்காகத்தான் ஒவ்வொரு திருப்பலியும் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அத்தகைய அனுபவம் பெற நம்முடைய உள்ளத்தை திறப்போம், கண்களை திறப்போம், இயேசுவை பார்ப்போம். உயிர்த்த ஆண்டவரை நம் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டவர்களாக இந்த உலகத்திலே நாம் இறைவனுக்கு சாட்சிகளாக திகழ புது பார்வை பெற ஆண்டவரின் அருள் வேண்டி மன்றாடுவோம். ஆமென்.